Hey guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So Comment the Answer சீரீஸில் இன்றைக்கி daily one maths question 49 பார்க்குறோம். ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு டாப்பிக்கில் ஒரு Maths கொஷின் போடுவோம். ஸோ ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கொஷின் பார்ப்போம். இரண்டு பகடை உருட்டும் பொழுது கூடுதல் 4 அல்லது முக எண்கள் ஒரே எண்களாக இருப்பதற்கான நிகழ்தகவு காண்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ப்ராபபிலிட்டிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ கொஷின் நல்லா பாருங்கள். இரண்டு பகடை உருட்டுறாங்க. ஸோ அப்போ டிவைடேட்டில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 36 வரும். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பகடைக்கு 6 முகங்கள் இருக்குது. எத்தனை தடவை உருட்டுறோமோ ஸோ அதை பவரில் போட்டுக்கணும். இரண்டு பகடைன்னும் போது 6 பவர் 2, ஸோ 36ன்னு வரும். ஸோ அதனால் டிவைடடில் 36. நமக்கு பகடை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் 2 பகடை வரைக்கும் தான் கொடுப்பாங்க. 3 பகடைலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா 3 பகடை போயிடுச்சுன்னா 216 சான்சஸ் வரும். ஸோ அதனால் அது வரைக்கும் கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் 2 பகடை தான். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கூடுதல் 4 அல்லது முக எண்கள் ஒரே எண்களாக இருப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ கூடுதல் 4 பொறுத்த வரைக்கும் ஸோ 1லேருந்து வருவோம். இங்கே போட்டுக்கலாம். 1, 3. அகைன் அப்படியே திருப்பி போட்டோம்னா 3, 1, 2, 2. அகைன் அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து கூடுதலில் வராது. ஸோ இதுக்கப்புறம் முக எண்கள் பார்க்கும்போது 1, 1, 2, 2. ஸோ கீழே எழுதிக்கலாம், பாருங்க ஈஸியாக இருக்கும். 1, 1, 2, 2, 3, 3, 4, 4, 5, 5, 6, 6. ஸோ கீழே இருக்கிறது எல்லாமே முக எண்கள் ஒரே எண்களாக இருக்கிறதுக்கானது. மேலே இருக்கிறது எல்லாமே கூடுதல் 4 வர்றது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அல்லது அப்படின்னா ஆட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ ப்ராபபிலிட்டியை பொறுத்த வரைக்கும் அல்லது அப்படின்னா அடிஷன், ஸோ மற்றும் அப்படின்னா மல்டிப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு ஷார்ட்கட் மாதிரி தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு மொத்தம் எத்தனை சான்சஸ் இருக்குன்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 சான்சஸ் இருக்குது. 9மே போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ காரணம் இங்கே கூடுதல் 4 வரதுக்கும் 2, 2 இருக்குது. முக எண்கள் சேமாக இருக்கிறது 2, 2 இருக்குது. ஸோ ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் வந்தது அப்படின்னா அதை நம்ம ஒரு இடத்துல மட்டும் தான் கவுண்ட் பண்ணிக்கணும், ஒரு இடத்துல அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இங்கே கூடுதலாக அவாய்ட் பண்ணிப்போம். ஸோ இதில் மட்டும் எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 சான்சஸ் தான் இருக்குது. ஸோ மேலே 8 போட்டுக்கலாம். ஸோ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். ஸோ ரெண்டாவது பல் அடிக்கலாம். ஸோ 4 டைம்ஸ் இதை அடிச்சோன்னா 8 டைம்ஸ். அகைன் ரெண்டாவது பல் அடிச்சோம் அப்படின்னா 9. So 2/9. So 2/9 is the right answer. So option D. ஓகேங்களா? இதை பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டு இடத்துல ஒரே நம்பர் வருது, 2, 2 2, 2ன்னு சொல்லி ரெண்டு இடத்துலையும் ஒரே நம்பர் வருது அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும்தான் எடுத்துக்கணும், ஒரு இடத்துல விட்டுறணும். ஸோ ரெண்டு இடத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆன்சர் தப்பாக வரும். ஸோ அதை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ ஓகே, ஸோ ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் பார்ப்போம். Thank you.